இப்போ இங்கே உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஆனஸ்ட்டாக பதில் சொல்லுங்கள். நீங்கள்லாம் டிவி சீரியல் பார்ப்பீங்களா? எல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி அமைதியாக. சில பேர் சொல்கிறாங்க, நான் பார்க்க மாட்டேன் சார், எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க, நான் போகும்போது வரும்போது அப்படி பார்ப்பேன். உரமாக சொல்லிச்சு ஒரு கூட்டத்தில், அந்த ஒரு சீரியல் மட்டும் நான் பார்ப்பேன் சார். ஏன்? அவளுக்கு என்ன கெதி ஆகுதுன்னு பார்க்கணும், அது வரைக்கும் நான் பார்ப்பேன். எல்லாரும் பார்ப்போம் இல்லையா? இப்போ ஒன்றும் வேணாம், சும்மா ஒரு டெஸ்டிங் கேட்குறேன். நான் ஒரு 5 ஸ்டேட்மெண்ட் இப்போ சொல்கிறேன். நான் சொல்கிற இந்த 5 ஸ்டேட்மெண்ட்டு நீங்கள் பார்க்குற எந்த டிவி சீரியலும் வரலன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா ப்ரைஸ். சரியா? நான் ஒரு 5 டைலாக் சொல்கிறேன் சார், இந்த டைலாக்லாம் நான் பார்க்குற சீரியலில் வரவே இல்லை சார் நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா ப்ரைஸ். சொல்லவா? நம்பர் 1, அந்த குடும்பத்தை நான் பிரிக்காமல் விட மாட்டேன். நம்பர் 2, அந்த கல்யாணத்தை நான் நிறுத்தாமல் விட மாட்டேன். மீறி கல்யாணம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நான் தடுத்தே தீருவேன். மீறி அதுவும் நடந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த கருவை நான் கலைக்காமல் விட மாட்டேன். மீறி குழந்தை பிறந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த குழந்தைய நான் கடத்தாமல் விட மாட்டேன். இது இல்லாமல் ஒரு சீரியல் சொல்லுங்கள். இதானே இப்போ சமூகம், இப்படி தான் ஆகிப்போச்சு சார். சீரியலை விடுங்க சார், அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறான் பாருங்க. ஒரு பையன் போய் ஒரு பொண்ணுக்கிட்ட என் கூட காஃபி சாப்பிட வரியா அப்படின்றான். அந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, இல்லை இல்லை நீ பல்லு சரியாக விளக்க மாட்டே, நான் அவன் கூட வரமாட்டேன்னு. ஒன்று அடுத்த நாள் ஏதோ ஒரு பேஸ்ட் எடுத்து அவன் பல்லு வளர்க்குறான். அடுத்த நாள் அந்த பொண்ணு அவனோட காஃபி சாப்பிட போகுது. இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் காட்டுறானாலே அவன் என்ன நினச்சி போடுறான்னா, இப்படி போட்டால் நிறைய பேர் இந்த பேஸ்ட்டை வாங்குவாங்கன்னு நினச்சி அவன் போடுறான். நம்மால் என்ன நினச்சி இந்த பேஸ்ட்டை வாங்குறானோ, ஓ இந்த பேஸ்ட்டில் பல்லு விளக்குனா நிறைய பேர் நம்மளோட காஃபி சாப்பிட வராங்க போல இருக்குதுன்னு இவன் நினச்சி. சமூகம் என் அனுமதியோடு, இது கூட விடுங்க. இன்னொரு அட்வர்டைஸ்மெண்ட், எங்கள் வீட்டு டிவியாலனா கல் எடுத்து உடச்சிருப்பேன். நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு போயிட்டா அது எவ்வளோ பெரிய அசிங்கமாக நம்ம நினைப்போம். ஒரு பொண்ணு ராத்திரி வீட்டை விட்டு ஓடுறா, அப்பார்ட்மெண்ட்ஸ் விட்டு இறங்குறா, கீழே அவங்க லவ்வர் காரை வச்சு நிற்கிறான். இவ காருக்குள்ளே ஏறுறா, ஏற்கனவே அவங்க அப்பா அந்த காருக்குள்ளே ஏறி உட்காந்துன்னு ஓடுறதான் ஓடுற, இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அவன்லாம் ஒரு அப்பனா சார். இந்த 12 மணி ராத்திரி எங்கடி போன நான் ஏன் காலை வெட்டாமல் இவன் ஏற்கனவே உள்ளே உட்காந்துக்கின்னு இந்த ஸ்வீட் சாப்பிட்டா அப்புறம் ஓடுன்றான். அப்போ என்ன சொல்ல வரான்? அந்த ஸ்வீட் சாப்பிட்டா எல்லாம் வீட்டை விட்டு ஓடுறாங்கன்னு சொல்ல வரானா? ஒரு சமூகம் எந்த அளவிற்கு நான் விஞ்ஞானத்தை யோசித்து பாருங்கள். நீங்கள் எல்லாரும் மிக்சி வாங்குனீங்க, ஏன் வாங்குனீங்க? சீக்கிரம் சட்னி அரைக்கலாம், டைம் சேவிங். கிரைண்டர் வாங்குனீங்க, ஏன் கிரைண்டர் வாங்குனீங்க? சீக்கிரம் மாவு அரைக்கலாம், டைம் சேவிங் இல்லையா? வாஷிங் மிஷின் வாங்குனீங்க, ஏன்? சீக்கிரம் துணி துவைக்கலாம், டைம் சேவிங். ஸ்கூட்டர் வாங்குனீங்க, ஏன்? சீக்கிரம் ஆஃபீஸ் போகலாம், டைம் சேவிங். சரி, இப்போ நான் கேட்குறேன், இந்த சேவ் பண்ண டைமெல்லாம் என்ன பண்ணீங்க?
இல்லை இல்லை, அதுக்கு பதில் இல்லை. ஒரு சமூகத்தின் சிக்கல் எடுக்கிற விஷயம் இந்த புத்தக அரங்கத்துக்குள்ள. சார், இந்த புத்தக கண்காட்சியில் பேசுறதுனால நீங்கள் புக்கு வாங்குங்க, புக்கு படிங்கன்னு சொல்றீங்களா? நல்லா புரிஞ்சுங்க. ஒரு புத்தகம் படிக்கிற பொழுது 3 ரசாயன மாற்றங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே நடைபெறுகிறது. அவன் அறியாத ஒரு உலகத்தை அவன் அறிந்து கொள்ள ஆரம்பிக்கிறான், இல்லையா? ரெண்டாவது, அது வரைக்கும் அவனுக்குள் அவனுக்கே தெரியாத கற்பனை சக்தி அவனுக்கு வளர ஆரம்பிக்கிறது. மூன்றாவது, புதிய சிந்தனைகளால் அவன் வசப்படுகிறான். ஒரு புத்தகத்தினுடைய குறைந்தபட்ச நோக்கம் என்ன? சில சிந்தனைகளை சொல்லித் தருவது. அதிகபட்ச நோக்கம் என்ன? நம்மளையே சிந்திக்க வைப்பது. அதான் இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு சமூகம் எல்லா சூழலிலும் மாறி இருக்கிறது. நம்ம தொலைக்காட்சிகளை குற்றம் சொல்லி, திரைப்படங்களை குற்றம் சொல்லி, நவநாகரிகங்களை குற்றம் சொல்லி தப்பித்துக் கொள்ள முடியாது. எல்லா இலக்கியங்களும் நமக்காக வைத்திருக்கிறது. அந்த இலக்கியங்களுக்குள் ஒரு புதிய பார்வை பார்க்கிற ஆற்றலை வளர்த்து கொள்வதற்குத்தான் புத்தகங்கள். இப்போ இந்த உலகத்திலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? எல்லாருக்கும் ஒரு கதை தெரியும், சின்ன வயசுலேருந்து தெரியும், எல்லாரும் சொல்லுவாங்க அந்த கதை. என்ன கதை? காக்கா வடை சுட்டு பாட்டி தூக்கின்னு போச்சா. கரூரில் சிலபஸை மாற்றிட்டு. இந்த கதை எல்லாருக்கும் தெரியும்ல? இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். இந்த கதையை எதுக்கு வச்சிருக்கோம்? மாரல் ஆஃப் the story என்ன? நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா நம்மளை ஒருத்தங்க இதான மாரல் ஆஃப் the story. இந்த கதையை ஒரு வாத்தியார் கிளாஸில் சொல்கிறார். டேய், ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சுடா, காக்கா வந்து திருடின்னு போயிடுச்சுடா, மரத்து மேலே உட்காந்துச்சுடா, நரி வந்துச்சுடா, நீ ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பாட்டு பாடுனுச்சுடா, வடை அது பாட்டு பாடுச்சுடா, வடை கீழே வந்துச்சுடா, நரி எடுத்துன்னு போயிடுச்சுடான்னாரு. பையன் கேட்டான், கதைலாம் ரொம்ப நல்லா இருக்குது, காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு ஏன் சொல்கிறீங்கோ, காக்கா வடையை எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதான்னா. வாத்தியார் சொன்னார், இல்லை இல்லை, காக்கா திருடின்னு தான் போச்சு. ஏன் சார் திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லலாம் இல்லை. இல்லை இல்லை, திருடின்னு தான் போயிடுச்சுன்னார். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்ன வாத்தியார் திருட்டுன்னா என்னன்னு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார். தாடா, திருட்டுன்னா என்ன தெரியுமா? நாம ஒருத்தங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும்போது அவங்க பர்மிஷன் இல்லாமல் அவங்க பொருளை எடுத்தால் அதுக்கு என்ன பேர்? திருட்டுன்னு பேர். இந்த பாட்டியுடைய ப்ராப்பர்ட்டியான இந்த வடையை பாட்டிக்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் பாட்டி கவன பக்கம் வேற பக்கம் திரும்பும்போது இந்த காக்கா எடுத்துன்னு போயிடுச்சு, அதனால் இது திருட்டுன்னு சொல்லிட்டார். பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகி உக்காந்துட்டான். அடுத்த நாள் வாத்தியார் வந்தார், வேற பாடம். பசு நமக்கு பால் தருகிறதுன்னாரு. பையன் கேட்டான், பசு சொல்லிச்சா என்கிட்ட பால் இருக்குது எடுத்துக்கோன்னு. பசுக்கிட்ட பர்மிஷன் கேட்டா கறக்குறீங்க, இது திருட்டு இல்லையா? பசுவிடமிருந்து பால் திருடுகிறோம் சொல்லு சார், காக்கா எடுத்தா மட்டும் திருட்டு, நீங்க எடுத்தா திருட்டு இல்லையாண்ணா. இந்த இப்படி பையன் கரெக்டு தானே? கரெக்டு தானே? நம்ம மாடுகிட்ட பர்மிஷன் கேட்டால் பால் கறக்குறோம். நீங்கள் யோசித்து பாருங்க. இப்போ இந்த காக்கா பாட்டி வத கதை நீண்ட காலமாக இதே தாட், இதே தியரி, இதே மாறலை தான் சொல்லிட்டு வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இப்படி யோசித்து பாருங்க, இதே காக்கா பாட்டி வடை கதையில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு மாறல் இருக்கு.
இதுதான் புத்தகம் கொடுக்கும். தொடர்ந்து ஒன்றை சிந்திக்கிற பொழுது, நூற்றாண்டுகள் மாறுகிற பொழுது, மனிதன் சிந்தனை ஆற்றல் மாறுகிற பொழுது புதிய சிந்தனை. இப்போ இந்த காக்கா இது வேற மாதிரி யோசிங்க. இந்த காக்கா போய் மரத்து மேலே உட்காந்துச்சு. நரி வந்து ரெண்டே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுச்சு. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு ஆங்கிள், குறிப்பாக பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய, இளம் பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆங்கிள்னு வச்சுங்க. மரத்து மேலே உட்காந்துச்சு. இந்த நரி வந்து ரெண்டே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுச்சு. நம்பர் 1, நீ ரொம்ப அழகாக இருக்கிற ஒரு பாட்டு பாடு, நீ அழகாக இருக்கிற ஒரு பாட்டு பாடு. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான். இப்படி சொன்ன உடனே காக்கா என்ன சொல்லிருக்கணும்? தனக்குத்தானே ரெண்டு கேள்வி கேட்டிருக்கணும். நீ அழகாக இருக்கிறேன்னு சொன்ன உடனே நம்மளை பார்த்து அழகாக இருக்கிறேன்னு சொல்கிறானே, இந்த புகழுக்கு நாம் தகுதியானவனா கேட்டிருக்கணுமா இல்லையா? ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கணும்? இதை சொல்றது யாரு? இன்னொரு காக்கா சொன்னா கூட பரவாயில்ல, இல்லை பறவை இனத்தை சேர்ந்த இன்னொரு புறாவோ கிளியோ சொன்னா கூட பரவாயில்ல, நமக்கு சம்பந்தமே இல்லாத நரி சொல்லுதே, இந்த புகழை செய்வதற்கு இவன் தகுதியானவனா? இந்த ரெண்டு கேள்வியை காக்கா கேட்டிருக்கணுமா இல்லையா? இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை செய்ய இவன் தகுதியானவனா? இன்றைக்கு இளம் பெண்களை ஏமாற்றுகிறவனெல்லாம் முதல்ல நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் அடுத்தது I love யூன்னு சொல்றான். அப்படி சொல்லும் போது இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இதை சொல்ல இவன் தகுதியானவனா கேட்டா எந்த பொண்ணையும் எவனையும் ஏமாற்ற முடியாதுல்ல. இப்படி நீண்ட நெடுங்காலமாக இருக்கிற விஷயங்களை புதிய கோணத்தில் பார்க்கிற வாய்ப்பை புத்தக வாசிப்பு கொடுக்கும் என்பதுதான் இந்த பேச்சினுடைய அடிநாதம்.